இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ஜூலை 21, பொது காலத்தின் 16ஆம் ஞாயிறு. இன்றைய வாசகங்கள்: கடவுள் இரக்கம் மிகுந்தவர், மக்களுக்காக எப்போதும் செவி கொடுக்கக்கூடிய கடவுள், மக்களை நெறிப்படுத்தக்கூடிய கடவுள், மக்களை அரவணைக்கின்ற கடவுள் என்பதை மையப்பொருளாக வைத்து அமைந்துள்ளன. இயேசு சீடர்களை நற்செய்தி அறிவிக்க அனுப்பி வைத்தார். சீடர்களும் மகிழ்ச்சியோடு சென்றார்கள். இன்றைய நற்செய்தியில் சென்ற சீடர்கள் பணியை முடித்த பிறகு திரும்பி வருகிறார்கள். பணித்தளத்தில் இயேசுவின் கட்டளைக்கு ஏற்ப அந்த இயேசுவோடு அனுபவித்த அந்த நிகழ்வுகளையெல்லாம் மக்களுக்கு ஆணித்தரமாக எடுத்துரைத்து நற்செய்தியை பறைசாற்றி மக்கள் வாழ்வு பெற வேண்டும், அதற்கு மக்கள் மனமாற வேண்டும் என்று மக்களுக்கு பறைசாற்றினார்கள். இரண்டாவதாக, இயேசு கொடுத்த அந்த தீய ஆவிகள் மீது அதிகாரம் செலுத்துகிற, தீய ஆவிகளை விரட்டியடிக்கிற அந்த அதிகாரத்தை பெற்ற சீடர்கள் அதை பயன்படுத்தி மக்களை பாழ்படுத்திய, மக்களை அடிமைப்படுத்திய, சீரழித்த, சின்னாபின்னமாக்கிய அந்த தீய ஆவிகளை எல்லாம் இயேசுவின் வல்லமையோடு விரட்டி அடிக்கிறார்கள். மக்களுக்கு விடுதலை அளித்தார்கள். மூன்றாவதாக, அந்த இயேசுவின் வல்லமையோடு, இயேசுவின் உடனிருப்போடு அந்த நோயுற்ற மக்களையெல்லாம் எண்ணெய் பூசி அவர்களை குணப்படுத்தினார்கள். ஆக இந்த இறையரசின் முப்பரிமாண பண்புகளை அந்த மக்களுக்கு எடுத்து சொல்லி அதை நடைமுறைப்படுத்தி அவர்கள் இறையாட்சியின் மக்களே, இறையாட்சியின் பிள்ளைகளே என்பதை உறுதிப்படுத்தினார்கள். அவர்களுக்கு வாழ்வளித்தார்கள். ஆக இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் திரும்பி வந்து இயேசுவிடம் கணக்கு கொடுக்கிறார்கள், பகிர்ந்து கொள்கிறார்கள். இயேசு மகிழ்வோடு கேட்கிறார், சீடர்களும் களைப்புற்றிருக்கிறார்கள். எனவே சீடர்களை பார்த்து, வாருங்கள், அந்த பாலை நிலத்திற்கு தனியான ஒரு இடத்திற்கு செல்வோம் என்று அவர்களை கூட்டி செல்கிறார். இந்த செய்தியை கேட்ட மக்கள் சீடர்கள் போய் சேருவதற்கு முன்பே அங்கே சென்று இயேசுவுக்காக காத்திருக்கிறார்கள். அன்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனுக்கு மனிதர்களுக்கு தேவைகள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. நாம் கடவுளை நாடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதுபோலத்தான் அன்று மக்களும் இயேசுவை தேடி ஓடினார்கள். அந்த இடத்திற்கு சென்ற பிறகு இயேசுவுக்கு வியப்பாக இருக்கிறது. மக்கள் கூட்டம், பெருந்திரளான கூட்டம் அங்கே இருக்கிறது. இயேசு அந்த மக்களை பார்த்து கோபப்படவில்லை. இயேசு அந்த மக்கள் மீது பரிவு கொள்கிறார், இரக்கம் கொள்கிறார். எனவே ஓய்வெடுக்க சென்ற அந்த இடத்தில் மக்களுக்கு மீண்டும் பலவற்றை சுட்டி காட்டி அவர்களுக்கு எடுத்துரைக்கிறார், அறிவுரை கூறுகிறார், நல்வழிப்படுத்துகிறார். அன்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு தனக்கு உரிய அனைத்தையும் தன்னுடைய சீடரோடு பகிர்ந்து கொண்டார், அதிகாரத்தையும் வல்லமையும். இரண்டாவதாக, எப்பெல்லாம் மக்கள் தேடி வருகிறார்களோ அவர்களை அரவணைக்கின்ற பெரிய பாங்கையும் இயேசு பண்பையும் கொண்டிருக்கிறார். அவர்களை நிராகரிக்கவில்லை, தள்ளி வைக்கவில்லை. உடனடியாக அவர்களின் தேவையை புரிந்து கொண்டு அவர்களுக்காக நிற்கிறார் இயேசு ஆண்டவர், இயேசு நல்ல ஆயன். சரிங்க, இந்த இயேசு ஆயரின் பண்புகள் என்ன? இயேசு ஆயன் மக்களுக்காக எப்போதும் காத்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல ஆயன். இரண்டாவது, மக்களின் தேவை என்ன? மக்கள் குறைபாடுள்ள மனிதர்கள், தேவையுள்ள மனிதர்கள், பல்வேறு தேவைகள், தீய ஆவியால் குடியிருக்கின்ற மக்கள், குணமில்லாமல் இருக்கிற மக்கள், இப்படி மக்களின் தேவைகளில் இருப்பவர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் விடுதலைக்காக, நலவாழ்வுக்காக. சரிங்க, இப்ப இந்த தேவையில் இருக்கிற மக்களுக்கு எதிர்பார்ப்பு என்ன? விடுதலை பெற வேண்டும், நலம் பெற வேண்டும், நல்வழி பெற வேண்டும். இயேசு என்ன செய்கிறார்? இந்த மக்களின் மனநிலை புரிந்து கொள்கிற இயேசு அவர்களுக்காக நற்செய்தி அறிவித்தார். நீங்கள் வாழ பிறந்தவர்கள், கடவுளின் பிள்ளைகள், புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள் அல்ல. மாறாக கடவுளை சார்ந்து வாழ்ந்து எப்பொழுதும் வாழ்வு பெறக்கூடியவர்கள்.
இரண்டாவதாக, தன்னுடைய வல்லமையை பயன்படுத்தி அந்த மக்களை பிடித்திருக்கிற அனைத்து பீடைகளிலிருந்தும், அடிமைத்தனத்திலிருந்தும், தீய ஆவியின் ஆதிக்கத்திலிருந்தும் அவர்களை மீட்டெடுக்கின்றார். இதான் இன்றைய உலகிலும் தேவையான ஒன்றாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு சமூகத்திலும் பல்வேறு விதமான தீய ஆவிகள், தீய ஆவியின் தன்மைகள் அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது, வாழ விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறது, அவர்களை சிந்திக்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆவிகளிலிருந்தெல்லாம் விடுதலை கொடுக்கக்கூடியவர் இயேசு ஆண்டவரே. மூன்றாவதாக, நோயுற்றிருக்கிற மக்கள் நம்மை நாடி வருகிற பொழுது அவர்களுக்காக நின்று தன்னுடைய ஓய்வையும் பொருட்படுத்தாமல், நேரத்தையும் பொருட்படுத்தாமல், தான் வாழ்ந்தது, வருவது, வந்திருப்பது மக்களுக்காகவே, மக்கள் வாழ்வு பெறுவதற்காகவே என்று சொல்லி அவருடைய நோய்களையும் குணமாக்குகிறார். ஆக இப்படி கடவுளின் தன்மை முப்பரிமாணங்களில் இருப்பதை பார்க்கிறோம். ஆக இறையாட்சி என்பது இயேசு கொண்டு வந்த அந்த இறையாட்சியில், கடவுளின் ஆட்சியில் மக்கள் கடவுளை சார்ந்து வாழக்கூடிய மக்கள், கடவுள் அவர்களை அரவணைத்துக் கொள்கிற ஒரு ஆயர், அவர்களை நோயின் பிடியிலிருந்து நீக்குகிற ஒரு ஆயர், நல்ல நெறிகளை புகட்டி உரைத்து அவர்களை நல்வழிப்படுத்துகிற ஆயர், இப்படி மானிட குலத்தை ஒரு செம்மையான வளமையான வாழ்வுக்கு வழிநடத்தி செல்லக்கூடியவர் இயேசு ஆண்டவர். இந்த செய்தியை இன்றைய வாசகங்கள் நமக்கெல்லாம் உணர்த்துகிறது. ஒன்றே ஒன்று கேள்வி, இயேசு நல்ல ஆயரா அல்லது கெட்ட ஆயரா? இயேசு நல்ல ஆயரா அல்லது கள்ள ஆயரா? அப்ப நாம் யார்? நாம் நல்ல ஆடுகளா கெட்ட ஆடுகளா? இயேசுவை சார்ந்து வாழ்ந்தால் நாம் அவரின் மந்தையில் இருக்கிற ஆடுகள் நல்ல ஆடுகள். ஆக இயேசு ஆண்டவர் நல்லவர், நாம் அவருடைய மந்தையின் ஆடுகள் நல்லவர்கள், நல்வழியில் செல்லக்கூடியவர்கள், நல்ல மனப்பான்மை பெறக்கூடியவர்கள் பெற்றிருக்க வேண்டும். அன்பர்களே, இயேசுவை சார்ந்திருப்போம், இயேசுவுக்கு செவி கொடுப்போம். அவர் நமக்காக காத்து கொண்டிருக்கிற ஆயர், நம்மை இரக்கப்படுகிற ஆயர், நமக்கு வாழ்வு கொடுக்கிற ஆயர், நமக்கு விடுதலை கொடுக்கிற ஆயர், நம்மை குணப்படுத்துகிற ஆயர், சொல்ல முடியாத துயரங்கள் இருந்தெல்லாம் நமக்கெல்லாம் விடுதலை கொடுக்கக்கூடியவர் இயேசு ஆயர் மட்டுமே. அந்த ஆயரை நாம் சார்ந்திருப்போம்.
ஜெபிப்போமா? இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம். நீர் இறையாட்சியை எங்களுக்கும் கொண்டு வந்திருக்கிறீர். அந்த இறையாட்சியின் பிள்ளைகளாக, மக்களாக எங்களை ஒன்று சேர்த்திருக்கிறீர். எங்களை அரவணைத்து செல்கிறீர். நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மிடம் சரணடைகின்றோம். எங்கள் வாழ்வையும் நெறிப்படுத்தியருளும். எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தீய ஆவிகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை அளியும். எங்கள் உடல் நோய்களையும் மன நோய்களையும் தீர்த்து எங்களுக்கு விடுதலை அளித்தருளும். இவற்றையெல்லாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென், ஆமென்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.